Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துருக்கோங்க. அதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அரை கப் அளவு நம்ம பாசி பருப்பு எடுத்துருக்கோங்க. இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து இரண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. இரண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. மூன்று வற்றல் மிளகாய் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இரண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம இரண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ தக்காளி பழம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கீரை சேர்த்துக்கலாங்க. கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா வதங்கின பிறகு நமக்கு கொஞ்சமாயிடும்.
அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து கீரையை மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பாசி பருப்பு நம்ம குக்கரில் சேர்த்து வேக வைத்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, அதனால் நம்ம அரை டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூன்று நிமிஷம் நல்லா கொதித்து வந்திருக்குங்க. இப்போ நமக்கு கீரை கூட்டுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக மூன்று ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்த பிறகு நம்ம திரும்ப கொதிக்க விட வேண்டாம். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஹெல்தியான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.